அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது pothu Tamil மாதிரி தேர்வு 43 வந்து பார்க்க போகிறோம். இதில் உங்ககிட்ட நான் 50 வினாக்கள் கேட்டிருக்கேன். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக பதில் சொன்னீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்து எழுதினால் கிடைக்கும் சொல். ஆன்சர் பாலூறும். இரண்டாவது வினா சேர்த்து எழுதுதல் தான். வான் கூட்டல் ஒளி, இதை சேர்த்து எழுதுனா கிடைக்கும் சொல் என்ன? வான் கூட்டல் ஒளி. ஆன்சர் வானொலி. மூன்றாவது வினா, கல் கூட்டல் தீது என்பது டேஷ் எனவும் சேரும். கல் கூட்டல் தீது என்பது எவ்வாறு சேரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் கற்றீது அப்படிங்கிறது சேரும். நான்காவது வினா, களம் கூட்டல் ஏரி, இதை சேர்த்து எழுதணும். இதை சேர்த்து எழுதுனா கிடைக்கிற சொல் என்ன? களம் கூட்டல் ஏரி. ஆன்சர் களமேரி அப்படிங்கிற சொல் நமக்கு கிடைக்கும். ஐந்தாவது வினா, பெயரறியா பிரித்தெழுதுக. பெயரறியா அப்படிங்கிற சொல்ல பிரித்தெழுதணும்னா நமக்கு எவ்வாறு அமையும்? ஆன்சர் பெயர் கூட்டல் அறியா அப்படின்னு பிரிஞ்சு வரும். அடுத்து பாருங்க, நீளுழைப்பு பிரித்து எழுதணும். நீளுழைப்பு அப்படிங்கிற சொல்ல நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு அப்படின்னு வரும். அடுத்த வினா ஏழாவது வினா பிரித்தெழுதுக. பாடான் திணை. பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னு வரும். எட்டாவது வினா, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? அல் என்பதன் எதிர்ச்சொல் கீழே கொடுத்துருக்கிறதுல நம்ம கண்டுபிடிக்கணும். அல் என்பதன் எதிர்ச்சொல் பகல் அப்படின்னு வரும். அல் அப்படின்னா உங்களுக்கு வந்து அல்லங்காடி நாலங்காடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதில் அல் வந்து இரவில் நடக்கிற அங்காடி அல்லங்காடிங்கிறது, அது வந்து அதோட ஆப்போசிட்டு பகல். ஒன்பதாவது வினா பாருங்க, ஐயம் இதனுடைய எதிர்ச்சொல் தரணும். ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் தெளிவு. அடுத்தது பத்தாவது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக அப்படிங்கிறாங்க. ஸோ அகத்திணையில் வராதது என்ன வரும்? காஞ்சி வந்து வராது. அகத்திணையில் காஞ்சி வராது. 11, தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டுபிடிக்கணும். சிலை வில், புல் பறவை, ஓகேங்களா? தெவ் பகமை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் சரியான இணையாக இருக்குது. சேர்ந்தன சேர்ந்தன அப்படிங்கிறது ஒரு இந்த இதுக்கு பொருந்தாமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் தவறான இணை அப்படின்னா அது இதுதான். 12 பொருந்தா இணையை கண்டறிக. கொற்றவை கிணறுங்கிறாங்க, முருகனுக்கு சுனை நீருங்கிறாங்க, திருமாலுக்கு காட்டாறுங்கிறாங்க, இந்திரனுக்கு செழுங்கழி நீர் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இந்த இந்திரனுக்கு கொடுத்தது தான் தவறாக இருக்குது. இந்திரனுக்கு கொடுத்தது தான் தவறாக இருக்குது. 13வது வினா பாருங்கள். பொருந்தா சொல்லை கண்டறிக. விளம்புதல், செப்புதல், கேட்டல், மொழிதல் அப்படின்னு இருக்கா? இதில் பொருந்தாதது அப்படின்னா கேட்கறது தான் பொருந்தாமல் இருக்கும். இது எல்லாமே சொல்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 14வது வினா பாருங்கள். பொருந்தா இணை எது? தூறு அப்படின்னா புதரோட அடியை நம்ம சொல்லுவோம், தூர் பகுதியை பாருன்னு. வெங்கழினா காய்ந்த கழியை நம்ம சொல்லுவோம். செம்மல்னா அது ஒரு வாடிய பூ தான் செம்மல். ஓகேங்களா? இந்த கொழுந்தாடை அப்படிங்கிறது காய்ந்த கட்டைங்கிறாங்க. நுனி குருத்தை தான் கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இதுதான் தவறாக இருக்குது. அப்போ இதுதான் பொருந்தா இணையாக இருக்குது, ஆப்ஷன் டி. 15வது கொஸ்டின் பாருங்கள். பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஏரி, குளம், ஆறு எல்லாம் ஒரு இதாக இருக்கா? குணம் அப்படிங்கிற வார்த்தை தவறாக இதில் பொருந்தி இருக்குது. அடுத்தது 16வது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல் சொத்தை அழுகல் கடலை. சூம்பல் சொத்தை அழுகல் கடலை. இதில் பொருந்தாதது அப்படின்னா கடலை அப்படிங்கிறது பொருந்தாது. சூம்பல் சொத்தை அழுகல்லாம் ஒரு பயிரோட வீணாக போனது. கடலை அப்படிங்கிறது ஒரு பயிர். 17 வழுவற்ற தொடரை கண்டறி. வழுவற்ற தொடரை கண்டறி. இதில் செழியன் வந்தான், செழியன் வந்தது, வந்தால், வந்துட்டான் அப்படிங்கிறதுல வழுவற்ற தொடர் அப்படின்னா செழியன் வந்தான் அப்படிங்கிறது தான் வழுவற்ற தொடர். 18 மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு உண் அப்படின்னு வரும். முறுக்கு தின், தண்ணீர் இந்த இடத்த தான் நம்ம கரெக்டாக பண்ணுவோம். குடி, பால் பருகு. புரியுதுங்களா? இதுதான் மரபு சொல் சரியானது. அடுத்த வினா 19 மரபு பிழை இல்லாத தொடர் எது? மரபு பிழை இல்லாத தொடர். கோழி கூவும், சேவை கொக்கரிக்கும், நாய் கத்தும், காகம் கரையும்னு போட்டிருக்காங்களா?
ஸோ இதில் மரபு பிழை இல்லாதது அப்படின்னா காகம் கரையும் அப்படிங்கிறது தான். கோழி தான் கொக்கரிக்குன்னு போடணும், சேவல் தான் கூவுன்னு போடணும். ஓகேங்களா? நாய் குலைக்கும் இப்படி போடணும், மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ காகம் கரையும் அப்படிங்கிறது தான் மரபு பிழை இல்லாதது. 20வது வினா, சந்திப்பிழையற்ற தொடர் எது? சந்திப்பிழையற்ற தொடர் எது? ஸோ இந்த ஆப்ஷனில் நீங்களே பாருங்கள். ஓகேங்களா? பார்த்துட்டு சொல்லுங்கள். மூங்கிலை கொண்டு பல செய்யப்படுகின்றன. அதாவது இது வாக்கியம் நம்ம வந்து தப்பாக டைப் பண்ணியிருக்கேன். இதில் எப்படி வரும்னா மூங்கிலை கொண்டு பல வகையான இந்த செய்யப்படுகின்றன இங்கே வரணும். ஸோ மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருள்கள் செய்யப்படுகின்றன அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இதில் தான் சந்திப்பிழை அப்படிங்கிறது சரியாக இருக்குது, இல்லாமல் இருக்குது. 21, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? பிறமொழி இல்லாமல் இருக்கணும். கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான், அக்கிரமங்கிறப்ப முடிஞ்சு போச்சு. குழந்தைக்கு கண் திருஷ்டி அங்கே முடிஞ்சு போச்சு. ஆகாசம் அப்படிங்கிறனாலே அங்கிட்டும் முடிஞ்சு போச்சு. ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் அப்படிங்கிறது தான் புறமொழி சொல்லற்ற ஒரு தொடராக இருக்குது. சந்திப்புழையற்ற வாக்கியங்களை கூறு அப்படிங்கிறாங்க. அந்த காட்சியை பார் அப்படிங்கிறது தான் வாக்கியம். இதில் சந்திப்பிழையற்றது கரெக்டாக இது இருக்குது அப்படின்னா அந்த காட்சியை பார் அப்படிங்கிறது தான் சரியானது. 23, சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. மெட்டுக்கு பாட்டு பாடு அப்படிங்கிறது. ஸோ இதில் சந்திப்பிழை இல்லாதது மெட்டுக்கு பாட்டு பாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 24, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. காலிங் பெல் முடிஞ்ச அது வந்து பிறமொழி வந்துச்சு. மாதவன் ஷாப்பிங் அதுலேயும் வந்துருச்சு. கமலா மில்க் குடித்தால் அதுலேயும் வந்துருச்சு. அப்போ மாலையில் விளையாடு அப்படிங்கிறது தான் பிறமொழி சொற்கள் கலவாத ஒரு சொல். ஓகேங்களா? அடுத்த 25வது வினா பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். பயண படகுகள் அப்படின்னா என்ன? ஃபெரிஸ். கடற்பயணம் வாயேஜ். கலப்படம் அடல்ட்ரேஷன். பண்டம் கமாடிட்டி. ஓகேங்களா? 26வது வினா, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? வெறிகமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன? ஸோ ஆப்ஷன் நல்லா பாருங்கள், எதுவாக இருக்கும் சொல்லுங்கள். மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் அப்படிங்கிற பொருளை இது கொடுக்குது.
அடுத்தது பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. கூரை கூரை. கூரை அப்படிங்கிறது வீட்டின் கூரையை குறிக்கும். கூரை அப்படிங்கிறது கூரைப்புடவை அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை குறிக்கும். 28 மதி என்பதன் தவறான பொருள். மதி என்பதன் தவறான பொருள் பகலவன் அப்படிங்கிறது தான் தவறான பொருள். மற்றபடி அறிவு, நிலவு, ஞானம் அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் கரெக்டாக இருக்குது. கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும் பகலவன் அப்படின்னு, அது தவறாக இருக்குது. ஓகேங்களா? 29 வேழம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. வேழம் என்பதன் தவறான பொருள் சிங்கம் அப்படிங்கிறது தப்பு. ஓகேங்களா? சிங்கம் அப்படிங்கிறது தப்பு. பிடி, களிறு, பெண் யானை எல்லாம் வேழம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கத்தை வந்து சொல்ல மாட்டாங்க. 30வது வினா பாருங்க, வேர்ச்சொல்லை தேர்வு செய்ய. ஓடினான். ஓடினான் என்பதன் வேர்ச்சொல் ஓடு அப்படிங்கிறது வேர்ச்சொல். 31 வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சொன்னார், அதனுடைய வேர்ச்சொல் எப்படி இருக்கும்? சொல் அப்படின்னு வரும். ஏன்னா கட்டளை வாக்கியத்தில் வரணும். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கொடு. வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் கொடு அப்படின்னா கொடுத்தல் அப்படிங்கிறது தான் அதனுடைய தொழிற்பெயர். கொடுத்தவன் அப்படின்னா வினையாளனின் பெயராயிடும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல் தருகின்றனர், தா அப்படிங்கிறது தான் அதோடைய வேர்ச்சொல். 34 அகர வரிசையில் எழுதுக. ஸோ அகர வரிசை ஈஸி தான், டக் டக்குன்னு எல்லாருமே போட்டுருவீங்க. ஓகேங்களா? அதனால் டக்குன்னு ஆன்சர் பார்த்துடலாம். அன்பு, இரக்கம், ஐந்து, ஒழுக்கம், ஓசை அப்படின்னு வரும். 35 அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படிங்கிறாங்க. ஆடு, இரக்கம், ஈதல், ஊக்கம், எளிமை, இது சரியான அகரவரிசை. 36 அகரவரிசை எழுதுக. இதில் அகரவரிசை அப்படின்னா கற்றல், காணுதல், கிளி, கீசு, கொம்பு அப்படிங்கிறது சரியான அகரவரிசை. அடுத்த வினா 37 அகரவரிசையில் எழுதுக. அலுவலர், மக்கள், மாந்தர், மொழி அப்படிங்கிறது சரியான அகரவரிசை. 38 அகரவரிசையில் எழுதுக. அன்பு, ஆடு, ஊக்கம், ஏது, அவ்வை அப்படிங்கிறது சரியானது. 39 அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்யணும் அப்படின்னா வம்பு, வாக்கு, விசை, வீழ்ச்சி அப்படின்னு வரும். வம்பு, வாக்கு, விசை, வீழ்ச்சி. 40 அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாண்டுதல், துன்பம், தூண், தேன் அப்படின்னு வரும். 41வது வினா பாருங்க. சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார் அப்படிங்கிறாங்க. இது சரியாக எழுதணும் அப்படின்னா சாண்டியாகோ அப்படிங்கிற ஒருத்தர் மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படிங்கிற வார்த்தை தான் சரியாக இருக்கும். 42 சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கணும். கீழே கொடுத்துருக்கிறதுல எது கரெக்டான சொற்றொடர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளனர் பிறருக்காக அப்படிங்கிறது தப்பாக இருக்கா? பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர் அப்படிங்கிறாங்க, இது சரியானது. 43 கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? ஆன்சர் மறைவிடை. 44வது வினா பாருங்க. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது என்னது அப்படின்னு கேட்குறாங்க. வினா எதிர் வினாதல் விடை அப்படில வரும். 45 விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். ஆன்சர் தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? 46 விடைக்கேற்ற வினா அமைக்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர்? 47 இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து, பணிந்து பணித்து. இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர்கள் பணித்தனர். 48 இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். மறு மாற்றி, மறு மாற்றி. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றி கொண்டார். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் என்ன? உள்ளங்கை நெல்லிக்கனி போல இந்த உவமை கூறும் பொருள் என்ன? வெளிப்படைத்தன்மையை இது சொல்லும். 50 கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் என்ன? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் என்ன? எதிர்பாராத நிகழ்வு, எதிர்பாராத நிகழ்வுல வரும். ஸோ இதோட இன்னைக்கு உண்டான 50 வினாக்கள் முடியுது. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.